இங்கு வந்து கடந்த 5 வருடமாக வந்து இந்த நீர்வள புத்தாக்க திட்டத்தில் வந்து நிறைய திட்டங்களை வந்து ஒரு முக்கியமாக வந்து குறிப்பாக சொல்லப்போனால் நெல் சாகுபடி, பகுதி மானாவாரி நெல் சாகுபடி, ரெண்டாவது வந்து கடலை சாகுபடி, மூன்றாவதாக வந்து பயிறு வகை பயிர்கள் சாகுபடி, அதன் தொடர்ச்சியாக வந்து ஒரு நஞ்சில்லா கிராமங்களை உருவாக்குதல், அதுபோல் வந்து உற்பத்தியாளர் நிறுவனங்கள் அமைத்தல், குறிப்பாக வந்து பயிர் வகை சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளை ஒருங்கிணைத்து வந்து உற்பத்தியாளர் நிறுவனங்களை உருவாக்குதல். இந்த 5 முக்கிய நோக்கத்துடன் செயல்படுத்தக்கூடிய இந்த நீர்வள நிலவள திட்ட புத்தாக்க திட்டத்தில் வந்து முக்கியமாக வந்து நம்ம அறிமுகப்படுத்தக்கூடியது வந்து நேரடி நெல் விதைப்பு கருவி. இந்த நேரடி நெல் விதைப்பு கருவி இந்த பேர்லேயே வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நேரடியாக வந்து நெல்லை விதைக்கக்கூடியது. இதில் வந்து குறிப்பாக வந்து நம்ம வந்து நிறைய பயன்படுத்தக்கூடிய கலப்பைகள் வந்து ஒரு 9 கலப்பை வந்து இருக்கக்கூடிய கலப்பையை வந்து இந்த விதைப்பு கருவியில் வந்து பயன்படுத்துகிறோம். இந்த விதைப்பு கருவியை வந்து நம்ம வந்து கலப்பையை வந்து பயன்படுத்தும் போது ஒரு மணி நேரத்துக்கு 1200 ரூபா வர, 1200லேருந்து 1500 ரூபா வர வந்து இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து ஒரு டிராக்டர் கூலியாக வந்து வாங்குறாங்க. இது வந்து இந்த டிராக்டரை வந்து நம்ம உழுகிறது மட்டும் இல்லாமல் அதை மட்டும் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா வந்து ஒரு வேலை நேரம் வந்து கூடும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு பண விரயம் வந்து அதிகமாகும். இதை கருத்தில் கொண்டு வந்து இந்த நேரடி நெல் விதைப்பு கருவி இந்த நீர்வள நிலவள திட்டத்தில் கடந்த 5 வருடமாக வந்து விவசாயிகளுக்கு வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த நேரடி நெல் விதைப்பு கருவி மூலமாக வந்து நிறைய வந்து பயன்பாடுகள் வந்து விவசாயிகளுக்கு நேரடியாகவும் கிடைக்கும், மறைமுகமாகவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து இந்த நேரடி நெல் விதைப்பு கருவி அப்படின்னு சொல்ல மட்டும் இல்லாமல் அந்த நேரடி நெல் விதைப்பு கருவியில் நெல்லுக்கு மட்டும் இல்லாமல் வந்து இந்த நேரடி விதைப்பு கருவியை வந்து கடலை பயிர் சாகுபடிக்கும் வந்து பயன்படுத்தலாம், பயிர் வகை சாகுபடிக்கும் பயன்படுத்தலாம், மக்காச்சோள சாகுபடிக்கும் வந்து பயன்படுத்தலாம். நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் வந்து நெல் சாகுபடி வந்து அதிகம் செய்யக்கூடிய கிட்டத்தட்ட 1,60,000 ஹெக்டேர் வந்து சாகுபடி செய்யக்கூடிய ஒரு மாவட்டம் வந்து சொல்ல போனால் ராமநாதபுரம் மாவட்டம். முழுக்க முழுக்க வந்து மானாவாரி நெல் சாகுபடி, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் வந்து கண்மாய் சாகுபடி. இந்த நேரடி இந்த நெல் விதைப்புக்கு அடுத்து வந்து மிளகாய் சாகுபடி அதிகமாக வந்து விளையக்கூடியது, கடலை சாகுபடி அதிகமாக பண்ணுவாங்க. அதே மாதிரி தென்னை சாகுபடி வந்து அதிகமாக உள்ள மாவட்டம் அப்படின்னா பொள்ளாச்சி மாவட்டம் வந்து கோயம்புத்தூர் பொள்ளாச்சி மாவட்டத்துக்கு அடுத்து வந்து நம்ம வந்து பொள்ளாச்சி பகுதிக்கு அடுத்து ராமநாதபுரம் பகுதியில் வந்து தென்னை அதிகமாக சாகுபடி செய்யக்கூடியது. நிறைய வந்து பயிர்கள் சாகுபடி பண்ணாலும் வந்து இங்கே உள்ள விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஒரு உடனே வந்து வருமானத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னா வந்து நெல் சாகுபடி தான். இந்த நெல் சாகுபடி தான் வந்து ஒரு 3 மாத கால அளவுக்கு வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பாகவும் அமையுது. அதே போல் வந்து வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பாகவும் வந்து இந்த நெல் சாகுபடி வந்து அமையுது. இந்த நெல் சாகுபடியில் வந்து செலவீனங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு விவசாயிகள் வந்து கடந்த பசுமை புரட்சி ஆரம்பித்த காலத்திலேருந்தே வந்து விவசாயிகள் சொல்லக்கூடியது வந்து இந்த சாகுபடி பயிர்கள் சாகுபடியில் நிறைய செலவீனங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவங்களுடைய வருமானத்தை வந்து குறைய இருக்குது, இதில் வந்து விவசாயம் செய்கிறதுனால வந்து எந்தவித பயனும் கிடையாது அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை வந்து எல்லா விவசாயிகள் மனசுலேயும் வந்து இருக்கும். அதே மாதிரி வார்த்தை வந்து வாயில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து இந்த பிரச்சனையை தீர்க்கணும், செலவினங்களை குறைக்கணும், அதே மாதிரி இடுபொருட்களை தேவையை வந்து குறைக்கணும், அதே போல் வந்து செயல்படுத்துறதுல வந்து உள்ள பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நோக்கத்தோடு தான் வந்து இந்த நேரடி நெல் விதைப்பு கருவி வந்து நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது நிறையா பயிர்கள் எல்லா பயிர்களுக்குமே பயன்படுத்தக்கூடியது. நான் சொன்ன மாதிரி அதில் நெல் வந்து முக்கியமான இது வந்து சாகுபடி செய்யக்கூடிய இந்த கருவி மூலமாக சாகுபடி செய்யக்கூடிய பயிர் வந்து நெல்லாகும். நெல் விதைப்பு கருவியில் வந்து உர தேவையையும் வந்து மனசில் வச்சுக்கணும், அதே மாதிரி விதை தேவையை வந்து மனசில் வச்சுக்கணும். இந்த விதை தேவையானது நிறைய விவசாயிகள் வந்து 50 கிலோ வரை வந்து பயன்படுத்தக்கூடிய நிலைமை வந்து இந்த பகுதியில் இருக்குது. இதை வந்து நம்ம குறைக்கணும். அது குறைக்கணும் அப்படின்னா அந்த நெல் விதைப்பு கருவியை வந்து அறிமுகப்படுத்தினா மட்டும்தான் முடியும். இதில் வந்து விவசாயிகளை வந்து முதல்ல வந்து பழக்கப்படுத்தணும். அதுக்கு வந்து அவங்க டிராக்டர் வைத்து இருக்கக்கூடிய விவசாயிகளை வந்து நாங்கள் வந்து இந்த களத்துக்கே நாங்கள் அழைச்சிட்டு வந்து வேளாண்மை அறிவியல் நிலையத்திலேயே வந்து அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு நிறைய பயிற்சிகள் வந்து நம்ம வழங்கியிருக்கோம். அதே போல் வந்து இங்கே உள்ள நம்ம பண்ணையில் வந்து இந்த நெல் விதைப்பு கருவியை பயன்படுத்தி வந்து நிறைய ஒரு 10 ஏக்கர் அளவுக்கு வந்து நாங்கள் விவசாயம் வந்து செஞ்சுருக்கோம். அதையும் வந்து நாங்கள் அனுபவபூர்வமாக விவசாயிகள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த விவசாயிகளை வந்து அழைத்து வந்து தொழில்நுட்பம் சார்ந்து நம்ம வந்து இந்த பயிற்சியும் கொடுக்குறோம். அதே போல் வந்து விவசாயிகள் அனுபவபூர்வமாக வந்து அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வந்து பயிற்சிகள் வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த நெல் விதைப்பு கருவியில் வந்து 9 கலப்பை இருக்கும், 2 ட்ரம் இருக்கும். ஒன்று வந்து விதை தேவைக்கும், அடுத்தது வந்து உரத்துக்கும் வந்து பயன்படுத்தக்கூடிய 2 ட்ரம் இருக்கும். இதில் வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு தேவையான 30 கிலோ விதையையும் வந்து விதைச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த நெல் சாகுபடியில் வந்து அடி உரமாக பயன்படுத்தக்கூடிய உரங்களை வந்து உரமான ஒரு யூரியாவையும் அதே மாதிரி பொட்டாசியம் வந்து நம்ம வந்து கலந்து கூட இதில் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து இந்த நேரடி நெல் விதைப்பு கருவியை பயன்படுத்துறது மூலமாக வந்து தகுந்த இடைவெளியில் வந்து விதை விதைக்க முடியும். அந்த தகுந்த இடைவெளி அப்படிங்கிற போது நேரடி நெல் விதைப்பு கருவியில் 30லேருந்து 15 சென்டிமீட்டர் அப்படின்னு அளவு சொல்லுவோம். அந்த கலப்பையோட தூரம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஆல்ரெடி வந்து ரெடிமேடாகவே வந்து செஞ்சு அந்த கலப்பையை வந்து வச்சுருக்காங்க. இது வந்து இந்த கலப்பையோட விலை வந்து கிட்டத்தட்ட 75,000 ரூபாலேருந்து 1 லட்ச ரூபா வரை வந்து போகக்கூடியது. இதனை வந்து நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து இலவசமாக கொடுக்கறதுக்கு பதிலாக வந்து விவசாயிகள் குழு அமைச்சிருந்தாங்க, விவசாயிகள் ஒரு உற்பத்தியாளர் நிறுவனம் அமைச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த கருவிகளை கொடுத்து வந்து அவங்களை கஸ்டம் ஹைரிங் சென்டர் ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் வந்து பயன்படுத்தும் வகையில் வந்து ஒரு நோட்டில் வந்து அவங்கள பரிந்துரை செஞ்சுக்கிட்டு என்ட்ரி வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு குறைந்த வாடகையில் வந்து இந்த நெல் விதைப்பு கருவியை வந்து நாங்கள் வந்து பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக வந்து மும்முடிச்சாத்தான் கிராமத்திலிருந்து எஸ்வி மங்கலம், கார்குடி, சின்ன அக்கரமேசி, பாண்டியூர், பெரிய அக்கரமேசி, அதே போல் புள்ளங்குடி, தொருவலூர் இந்த கிராமங்கள்லாம் வந்து நிறையா விவசாயிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200-300 விவசாயிகள் வந்து வருடம் வருடம் வந்து இந்த நெல் விதைப்பு கருவியை பயன்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு 300 ஏக்கர் அளவுக்கு வந்து இந்த நேரடி நெல் விதைப்பு கருவி மூலமாக வந்து விதை விதைப்பு பெற்று நெல் சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரடி நெல் விதைப்பு கருவியை பயன்படுத்துறது மூலமாக வந்து ஒரு 4-5 பயன்பாடுகள் வந்து முக்கியமாக வந்து விவசாயிகளுக்கு கிடைக்கப்பெறுது. அதில் வந்து ஒன்று முக்கியமானது வந்து தகுந்த இடைவெளியில் வந்து பயிர் இடைவெளியை வந்து நம்ம வந்து பராமரிக்க முடியும். அது இந்த தகுந்த இடைவெளி பராமரிக்கிறது மூலமாக வந்து விவசாயிகள் வந்து அந்த இடைவெளியில் போய் வந்து களை எடுக்கிறதுக்கு வந்து வந்து வாய்ப்புகள் வந்து ஈஸியாக ஒரு சுலபமாக வந்து களை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த களை எடுக்கிறதுக்கு ஆகக்கூடிய கூலி வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து கிட்டத்தட்ட 3000 ரூபா நாலுலேருந்து 5000 ரூபா வரை வந்து இந்த களை எடுப்பு கூலியாகவே வந்து ஒவ்வொரு விவசாயிகளும் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, செலவழிச்சிட்டு இருக்காங்க. இதை குறைக்கிறதுக்கு வந்து நம்ம இந்த நெல் விதைப்பு கருவியை வந்து நம்ம பயன்படுத்தினோம்னா இந்த தகுந்த இடைவெளியில் வந்து நேரடி இது நெல்லை வந்து விதைக்க முடியும். நெல் பயிருக்கு இடையில ஒரு இடைவெளி தகுந்த இடைவெளியில் கிடைக்கும். களை எடுப்பு வந்து ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நேர செலவு வந்து மிச்சமாகும். அதாவது ஒரு ஏக்கருக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு முக்கால் மணி நேரத்துலேயே வந்து விதைச்சிட்டு வெளியே வந்துடலாம். இந்த டிராக்டர் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளியே வந்துடும். அப்போ நேர செலவு மிச்சமாகுது. இதன் மூலமாக வந்து பணமும் வந்து மிச்சமாகுது. எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு விவசாயி வந்து 3-4 முறை வந்து உழுகிறதுக்கு குறைச்சிட்டு 2 தடவை உழுதுட்டு 3வது தடவை உழுகும்போது வந்து விதை விதைக்கிறதையும் சேர்த்து பண்ணிட்டார் அப்படின்னா ஒரு 4 களை இதுக்கு உழவுக்கு தேவையான கூலி வந்து 2 உழவுல வந்து நம்ம வந்து மிச்சம் பண்ணிக்கலாம். இந்த தகுந்த இடைவெளியில் நம்ம அதை விதைக்கிறது இல்லாமல் அந்த பயிர்களுக்கு இடையே வந்து தகுந்த இடைவெளியை பராமரிக்கிறதுனால பூச்சி தாக்குதல்லேருந்து இந்த பயிர் வந்து தப்பிக்கிறதுக்கும் வழிகள் இருக்குது. நிறையா வந்து நெல்லில் வந்து நிறையா இலைக்கருகள் நோய் வரும், ஸ்டெம்போரர் தண்டு துளைப்பான் வந்து அதிகமாக வரும். நம்ம பகுதியில் வந்து வறட்சியும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு நெல் ஒரு பருவ காலத்தில் வந்து நிறைய தண்ணி தேங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து பூச்சி தாக்குதலும் அதிகமாக இருக்கும், நோய் தாக்குதல் வந்து நெல்லில் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் இந்த நெல் விதைப்பு கருவி மூலமாக பயன்படுத்தி விதைச்சதுனால வந்து இதுலேருந்து சுலபமாக வந்து தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி பூச்சிக்கொல்லியை வந்து தெளிக்கிறதுக்கும் வந்து சுலபமாக வந்து பயிரில் மிதிக்காமல் ஒரு இடைவெளியில் போய் எல்லா பயிருக்கும் தகுந்த இடைவெளியில் எல்லா பயிர்லையும் ஊர்ந்து ஊடுருவி செல்லக்கூடிய அளவுக்கு வந்து பூச்சிக்கொல்லியை வந்து தெளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அமையுது. இதன் மூலமாக வந்து பயிர் செலவு வந்து குறையுது, நெல் சாகுபடியில் வருமானம் கூடுது. இந்த வருமானம் கூடுறதுனால வந்து விவசாயிகள் வந்து வருமானத்தை மொத்த குடும்ப வருமானமும் தனிநபர் வருமானமும் அதிகமாகும், குடும்ப வருமானமும் அதிகமாகும்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஏ. சுந்தர் அவர்களை 09842035266 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.